Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பேசாம அமைச்சர் பொறுப்பிலேயே இருந்திருக்கலாம். தேவையில்லாம இடியை அனுப்பி உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட வச்சு இவர் பதவியை ராஜினாமா பண்ணாலும் பண்ணாரு. இன்னைக்கு அமைச்சர் பொறுப்பை காட்டிலும் அதிரடியாக செயல்படுறாரு அப்படின்ற பேர்ல திமுகவுடைய முப்பெரும் விழாவை மிக சிறப்பாக senthil balaji அவர்கள் நடத்தின மறுநொடியே அதிமுகவும் பாஜகவும் கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதவி போச்சுன்னு நினைச்சியா அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயங்களை அந்த மேடையில போட்டு உடைச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் edappadi palanisamy பிரஸ் மீட்டை போடுறாரு. தம்பிதுரை மேடையை போட்டு senthil balaji மீதான பயத்தை வெளிப்படுத்துறாங்க. ஏன் மேற்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜியை கண்டு அதிமுகவும் பாஜகவும் பயப்படுறாங்க? இந்த வீடியோவில் விரிவா பார்த்துடலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு கரூர்ல மிக பிரம்மாண்டமாக திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்துச்சு. இந்த மீட்டிங்ல பாஜகவும் சரி அதிமுகவும் சரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் எப்பயுமே நோ என்ட்ரி, பிஜேபி நினைச்சாலும் தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் கவர முடியாது அப்படின்றத மிக அழகாக சொல்லிட்டார். அதாவது அடக்குமுறைக்கு எப்பவுமே இங்கே நோ என்ட்ரி தான், ஆதிக்கத்துக்கு எப்பவுமே இங்கே நோ என்ட்ரி தான், திணிப்புக்கு இங்கே எப்பவுமே நோ என்ட்ரி தான், மொத்தத்தில் சொல்லணும்னா பிஜேபிக்கு இங்கே நோ என்ட்ரி தான் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டின் மீது பிஜேபி எப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை, ஆதிக்கத்தை, திணிப்பை மேற்கொள்றாங்க அப்படின்றத மிக எளிமையாக போட்டு உடைச்சாரு முதலமைச்சர். மூன்று முறை ஒன்றியத்துல நீங்க ஆட்சியை பிடித்தும் கூட உங்களுடைய மோடி மஸ்தான் வேலை தமிழ்நாட்டில் எடுபடல, இதுல இருந்தே நாங்க யாருன்னு உங்களுக்கு இன்னும் தெரியலையா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பேசிய பேச்சு என்பது அந்த கூட்டத்திற்கு ஒரு கூஸ் பம்ப்ஸா அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். இது மட்டுமல்ல, டெல்லிக்கு ஒரு மெசேஜையும் அந்த கூட்டத்தின் வாயிலாக முதலமைச்சர் கடத்தினாரு. அதாவது நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க, இது டெல்லிக்கே கேட்கணும் அப்படின்ற பேர்ல தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கூட்டத்தையுமே உறுதிமொழி எடுக்க வச்சாரு முதலமைச்சர். முதலமைச்சர் சொல்ல சொல்ல மொத்த கூட்டமும் கர்ஜிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கூட்டத்துல தான் senthil balaji அவர்களை ஏன் இந்த எதிரிகள் குறிவைக்கிறாங்க அப்படின்றத முதலமைச்சர் போட்டு உடைச்சிட்டாருங்க. அவர் என்ன பேசினார் அப்படின்னா,
மேற்கு மண்டலத்தில் எதிரிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய senthil balaji அவர்கள். அதனாலதான் அவர் வெளியில இருந்தா தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவரை முடக்க பார்த்தாங்க. ஆனா அவரை முடக்க முடியுமா? எடுத்த பணியை வெற்றிகரமா முடிச்சு காட்டுவார். நான் உறுதியா சொல்றேன், கழக வரலாற்றிலே இப்படி ஒரு பிரம்மாண்டமான முப்பெரு விழா நடந்திருக்காது.
மேற்கு மண்டலத்துல எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக senthil balaji அவர்கள் இருக்கிறாரு. அவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு தூக்கம் வராது அப்படின்றக்காண்டி தான் எப்படியாவது அவரை முடக்கிடலாம்னு நினைச்சாங்க.
ஆனா அவரை முடக்கிட முடியுமா? எடுத்த பணியை மிக சிறப்பாக தரமாக செய்து முடிப்பவர் தான் செயல் வீரர் senthil balaji அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் senthil balaji அவர்கள் களத்தில் இருந்தாருன்னா நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படின்ற கணக்கு பண்ணி திட்டமிட்டு தான் ஈடியை அனுப்பி அவரை சிறைப்படுத்தினாங்க. ஆனா அவர் சிறையில் இருந்து கொண்டே சிறப்பான சம்பவத்தை பண்ணாரு, ஈடியை அம்பலப்படுத்தி வெளியே வந்தாரு. ஆனாலும் அடங்காமல் மீண்டும் அவருடைய அமைச்சர் பொறுப்பை பதவியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க. அவர் ராஜினாமா பண்ணாரு. ஆனாலும் ராஜினாமா பண்ணியும் கூட அவருடைய செயல்பாட்டில் ஒரு இன்ச்சு கூட மாற்றம் இல்லை. ஆனால் அதை தாண்டி அவருடைய செயல்பாடு அதிகரித்திருக்கிறது அப்படின்றது தான் இன்னைக்கு முதலமைச்சர் பேசின விஷயத்திலிருந்து நம்மளால எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ண வச்சா senthil balaji முடங்கிடுவார்னு சொல்லி எதிரிகள் கணக்கு போட்டா, ஆனா அவருடைய பணி அதுக்கப்புறம் தாங்க அதிகமா இருக்கு. குறிப்பாக வெறும் முப்பெரும் விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்தினார்ன்றது மட்டும் இல்ல, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற பெயர்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையுமே ஓரணியில் திரட்டுங்க அப்படின்னு சொல்லி கட்டளை போட்ட உடனேயே பத்தே நாள்ல பாத்தீங்கன்னா மூணு லட்சம் பேரை இந்த கேம்பெயின்ல senthil balaji அவர்களை இணைச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களே முதல் மாவட்டமாக கரூரை மாத்தி காமிச்சாரு senthil balaji அவர்கள். இப்படி எந்த பணி கொடுத்தாலுமே மிக சிறப்பாக அவர் செய்வார் அப்படின்றதுனாலதான் எடுத்த பணியை திறம்பட முடிப்பவர் தான் செயல் வீரர் senthil balaji அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்களே சுட்டி காட்டி பேசினார். அதை போலவே senthil balaji அவர்களும் அந்த கூட்டத்திலே பறைசாற்றிட்டார் அப்படின்னே சொல்லலாம்.
மேற்கு மண்டலத்திலிருந்து சொல்கின்றேன், தளபதியின் பாதம் தொட்டு உறுதியாக சொல்கின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவின் வெற்றி கணக்கை இங்கிருந்தே தொடங்குவோம் என்ற உறுதியை சொல்லி, எதிரிகள் யாராக இருந்தாலும் எந்த வடிவில் வந்தாலும் எத்தனை பேராக வந்தாலும் உறுதியாக சொல்கின்றேன், நாம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
மேற்கு மண்டலத்துல நான் உறுதியா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுடைய வெற்றிக்கு முதல் படியாக முதல் கணக்காக மேற்கு மண்டலம் தான் இருக்க போகுது. எதிரிகள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பலம் பொருந்தியவர்களாக இருந்தாலும், எத்தனை பேராக இருந்தாலும் நாம மட்டும்தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சருக்கு முன்னாடியே ஒரு சவாலை, ஒரு உறுதிமொழியை senthil balaji அவர்கள் சூளுரைத்தார். senthil balaji அவர்கள் இப்படி சொன்ன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த அதிமுக பாஜக கூடாரம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக தம்பிதுரை அவர்கள் அந்த மீட்டிங் நடந்து கொண்டிருக்கும் போது மறுநொடியே senthil balaji பேசின மறுநொடியே அவருடைய பயத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு?
கரூர்ல இருக்கிற ஒரு அமைச்சர் இன்னைக்கு என்ன செஞ்சாரு? முப்பெரு விழா நடத்துறேன், உலகமே பாராட்டுன்னாரு. ஏன்யா முப்பெரு விழா நடத்தியா முடிஞ்சது?
மருமகமான மழையா கொட்டிட்டான் கரூர்ல, எல்லாம் ஓடியே போயிட்டாங்க.
இந்த வீடியோவை பேசுனதுல கவனிச்சிங்களா? கரூரில் இருக்கும் அமைச்சர் அப்படின்ற வார்த்தையை தம்பிதுரை பயன்படுத்தி இருப்பாரு. அவர் அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்த பின்பும் கூட இன்னமும் எதிரிகளுக்கு அவர் அமைச்சராக தான் தெரிகிறாரு. அவர் அமைச்சர் பதவியில் இல்லாட்டியும் அந்த மாவட்டத்திற்கு அவர் தான் அமைச்சர் அப்படின்றது தான் இன்னைக்கு தம்பிதுரை சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. இதுல இவர் என்ன சொல்றாரு? அதாவது திமுகவுக்கு மாநாடு மிகப்பெரிய அளவுக்கு செலவு பண்ணி நடத்திட்டாங்க, ஆனா வருண பகவான் பாருங்க கெடுத்து விட்டார் எல்லாத்தையும் அப்படின்றாரு. தம்பிதுரைக்கு ஒரு வரலாறு தெரியுமா தெரியலான்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி ராபின்சன் பூங்கால கொட்டு மலையில தான் திமுக அப்படின்ற கட்சியவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கி வச்சார். அப்போ மழை பெய்தப்ப வருண பகவான் கெடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு அந்த கட்சி காணாம போயிருக்கணும்ல. அன்னைக்கு மழை பெஞ்சும் கூட இன்றைக்கு எழுபத்தஞ்சாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாடக்கூடிய அளவுக்கு திமுக வளர்ந்திருக்கு. இடையில எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் கொடுத்த, டூ ஜி ஊழல் அப்படின்ற பேர்ல ஒரு இடர்பாடு, ராஜீவ்காந்தி படுகொலை அப்படின்ற பேர்ல ஒரு இடர்பாடு, அதே போல வந்து மிசா சட்டம் அப்படின்ற பேர்ல ஒரு இடர்பாடு, எம்ஜிஆருடைய மரணத்தின் போது ஒரு இடர்பாடு, இன்னைக்கு இடி அப்படின்ற பேர்ல ஒரு இடர்பாடு அப்படின்னு சொல்லி எத்தனை இடர்பாடுகளை கொடுத்த போதும் கூட அதிமுகவை போல பல அணிகளாக இன்னைக்கு திமுக இல்லை. ஒரே கட்சியாக ஒற்றை தலைமையின் கீழே இன்னைக்கு ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் திமுக என்பது இருக்கு. அதனால இந்த வருண பகவான் அப்படியே கெடுத்துட்டாரு அப்படின்ற ஜோசியக்காரனை போல பேசாம அரசியல்வாதியை போல இந்த தம்பிதுரை அவர்கள் பேச வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. இதுல இவர் சொல்லக்கூடிய இன்னொரு காமெடி என்ன தெரியுமா?
edappadi palanisamy போற இடத்துக்கெல்லாம் பாருங்க, எங்கட மழை பெய்யுதா? போன பின்னால மழை பெய்யும். போன பின்னால அவர் வந்ததுக்கு ஒரு கடவுளை வாழ்த்தம்னா மழை பெய்ய வைக்கிறாரு.
எப்படி பிரதமர் மோடியை rahul gandhi அவர்கள் பீடு அப்படின்னு சொல்றாரோ, அவர் போன எல்லா இடத்துலையுமே ராஜினாமா பண்ணிடுவாங்க, இல்லை அந்த இடத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி rahul gandhi வந்து பிரதமர் மோடியை பீடுன்னு சொன்னாரோ, அதே போலவே பார்த்தீங்கன்னா edappadi palanisamy எங்க போனாலும் மழை பெய்யாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல வந்துட்டாரு தம்பிதுரை. ஆஹா, அப்ப இப்படி புரிஞ்சுக்குருவாங்களோ அப்படின்ற பேர்ல டக்குன்னு அவர் போன பின்பு மழை வருங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. என்னங்க பேச்சு இது? அப்ப இவர் சொல்வதை பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் உங்க ஏரியாவில் யாருக்காவது மழை வரலன்னு வச்சுக்கோங்களேன், edappadi palanisamy அவர்களை பஸ்ஸு பிடிச்சி வர வைங்க, வர வச்சு அவரை ஒரு பத்து நிமிஷம் உங்க ஊர்ல நிக்க வைங்க, திருப்பி பஸ்ஸை பிடிச்சி ஏற்றி விட்டுருங்க, உங்க ஊர்ல மழை பெய்யும். இதுதான் தம்பிதுரை சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. எப்படிப்பட்ட பேச்சு பாருங்க. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இவர் என்ன சொல்றாரு? கட்சியை காட்டி கொடுத்தவன்லாம் இன்னைக்கு அமைச்சர் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியை நோக்கி பேசுவதை பார்க்க முடியுதுங்க. யாருங்க காட்டி கொடுத்தது? இடி அப்படின்ற பேருல எவ்வளவு மிரட்டல்களை இந்தியா முழுவதும் பிஜேபி பண்ணி எல்லா கட்சிகளையும் உடைச்சு ஒன்று அவங்கள பிஜேபியில் சேர்க்க வைப்பாங்க, இல்லை அந்த கட்சிக்கு எதிராக பேச வச்சு கழக குரூப்பை உருவாக்க வைப்பாங்க, தனி குழுவாக இயங்க வைப்பாங்க. இப்படி தான் அதிமுக நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அப்படி பண்ணுவதை பார்க்க முடியுது. இப்படி தமிழ்நாட்டிலே பல எக்ஸாம்பிள் இருக்கும்போது முதன் முதல்ல இடி இவருக்கு ரைடு விட்டு அவரை மிரட்டி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு, நெஞ்சு வலி வர்ற அளவுக்கு அவரை டார்ச்சர் பண்ண போதும் கூட அவர் பிஜேபியில போய் இணையல. இத்தனைக்கும் பிஜேபியில இணைங்க அப்படின்னு சொல்லி இடி அவருக்கு ஒரு ஆஃபர் கொடுத்த போதும் கூட நான் ஒருபோதும் அந்த கட்சியில இணைய மாட்டேன், ஒரு வருஷம் கூட சிறையில இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வருடம் தன்னுடைய குடும்பத்தையும் பார்க்கல, கட்சி பணியும் பார்க்கல, கட்சி தொண்டர்களையும் பார்க்கல, ஜாமீன் கூட கிடைக்காம சிறையிலே இருந்தவர் தான் senthil balaji. அவர் நினைச்சிருந்தாருன்னா மிகப்பெரிய பதவியை அடைஞ்சிருக்கலாம். இன்னைக்கு பிஜேபிக்கு போயிருந்தாருன்னா ஒன்றிய அமைச்சர் பதவியை பிஜேபி கொடுத்துருப்பாங்க. ஆனா அவர் போனாரா? கொண்ட கொள்கையில உறுதியாக இருப்பவரை பார்த்து நீங்க கட்சியை காட்டி கொடுத்தவர்னு சொல்வதை எவ்வளவு பெரிய ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு. மக்கள் இதெல்லாம் நம்புவாங்களா? யாராவது ஒரு அரசியல்வாதிங்க அமைச்சர் பொறுப்புல இருந்துட்டு இன்னைக்கு அமைச்சர் பொறுப்பு இல்லாம வேலை செய்ய அப்படின்னு சொன்னா வேலை செய்வாங்களா? ஆனா senthil balaji செய்யறாரு. அமைச்சர் பொறுப்பை அவர் ராஜினாமா செய்த போதும் கூட அவர் என்ன சொல்றாரு? மேற்கு மண்டலத்துல எல்லா எதிரிகளையும் தோற்கடித்து திமுகவுடைய கணக்கு ஆரம்பிச்சு வைப்பேன் அப்படின்றாரு. அந்த அளவுக்கு அவர் பேசுவதற்கான காரணம் என்ன? கொள்கை தான். அந்த கொள்கையும் அந்த உறுதிப்பாடும் அவருடைய அந்த செயல்பாடுகளும் தான் இன்னைக்கு உங்களை இப்படியெல்லாம் கதற வச்சிருக்கு. edappadi palanisamy ஒரு பக்கம் என்னங்க இருக்கிற எல்லா அமைச்சர் பொறுப்பையும் அவருக்கு தான் கொடுப்பீங்களா, வேற ஆளையே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுவதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு senthil balajiயை கண்டு ஏன் இந்த அதிமுகவும் பாஜகவும் பதறாங்க? விரிவாக பார்க்கலாம். அதாவது கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் அதிமுக ஓரளவுக்கு எதிர்கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெற்றாங்க, ஒரு ஐம்பது தொகுதிக்கு மேலே பெற்றாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது காரணமே இந்த கொங்கு மண்டலம், இந்த மேற்கு மண்டலம் தான். இந்த கொங்கு மண்டலத்துல மொத்தம் ஐம்பத்தி ஏழு தொகுதி இருக்கு. இதுல சென்ற முறை அதிமுக நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறாங்க, திமுக வெறும் பதினேழு தொகுதியில தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு முழுவதும் இமாலய வெற்றி பெற்ற திமுக கொங்கு மண்டலத்துல பாதிக்கு பாதி கூட இல்லாத அளவுக்கு பதினேழு தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், சேலம், நாமக்கல் அப்படின்னு சொல்லி பல்வேறு மாவட்டங்கள் இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையுமே அவர் ஆளுங்கட்சியா வந்த போதும் சரி, எதிர்கட்சியா வந்த போதும் சரி, இந்த பகுதியில மட்டும்தான் அவங்களுக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் என்பது கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கூட ஐம்பத்தேழு சீட்ல நாற்பத்தஞ்சு சீட்டு இவங்க இங்கே தான் ஜெயிச்சாங்க. அது மட்டுமல்ல, அதிமுகவில் பல்வேறு ஹெவி வெயிட்டுகளாக இருக்கக்கூடிய edappadi palanisamy, Velumani, Sengottaiyan, Thangamani, K P Munusamy, Dhanapal உள்ளிட்டவர்களும் இதே கொங்கு பகுதியை சேர்ந்தவர்கள் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் கோயம்புத்தூர் அப்படின்ற அந்த மாவட்டத்தில் மட்டும் மொத்தமுள்ள பத்து தொகுதியில் ஒரு தொகுதி பிஜேபி வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதியுமே அதிமுக தான் கைப்பற்றுச்சு. நீலகிரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதி திமுகவும் ஒரு தொகுதி அதிமுக வெற்றி பெற்றாங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா எட்டு சீட்டில் அஞ்சு சீட்டு அதிமுக தான் வெற்றி பெற்றாங்க, திமுக மூணு சீட்டு தான். ஈரோட பார்த்தீங்கன்னா திமுகல மூன்று தொகுதி, அதிமுக நான்கு தொகுதி வெற்றி பெற்றாங்க. அப்போ இந்த அத்தனை மாவட்டங்கள்லையுமே அதிமுக மிகப்பெரிய அளவுக்கான வெற்றிகளை பெறுவதனால தான் அவங்க போன மாதிரி டீசென்டான அந்த தொகுதிகளை பெற முடிஞ்சுச்சு. ஆனா இது அப்படியே மாறிடுச்சு. இந்த கதை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் மட்டும்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு மேற்கு மண்டலத்துடைய பொறுப்பாளராக senthil balaji அவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கிறார். இப்படி நியமித்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பூத் வாரியாக எல்லா இடங்களுக்கும் நேரடியாக பயணப்பட்டு திமுகவுடைய அந்த நிர்வாகிகளை மாற்றி அமைத்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக மேற்கு மண்டலத்தில் திமுகவை மாத்திருக்கிறாரு senthil balaji அவர்கள். நீங்க senthil balaji அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு திமுக வெற்றி பெறுது. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி உள்ளிட்ட அத்தனை மேயர் பொறுப்புல இருந்து கவுன்சிலர் பொறுப்புல இருந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை திமுக பெறுறாங்க. அது வரைக்கும் அப்படி பெற்றதே கிடையாது. ஆனா senthil balaji பொறுப்புக்கு வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது கிடைக்கிது. அதனால தான் பிஜேபி கண்ணை இதை உறுத்தினால தான் ஆகா இவர் இருந்தால் நமக்கு செட் ஆகாது அப்படின்ற அடிப்படையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே இவரை கைது பண்ணிடணும் அப்படின்றக்காக தான் இடியை அனுப்பி ஒரு கேஸை போட்டு வருவது. அதுவும் அதிமுக காலத்தில் நடந்த ஒரு பழைய வழக்கை கையில் எடுத்துக்கொண்டு அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்க நினைச்சாங்க. ஆனால் சிறையில் இருந்து கொண்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் சம்பவம் பண்ணிட்டாரு senthil balaji அவர்கள். இன்னைக்கு அவர் வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்த பிறகு அமைச்சர் பொறுப்பை பறிச்சுருவோம், அமைச்சர் பொறுப்பை பறிச்சுட்டோம் அப்படின்னா senthil balaji முடங்கிடுவாரு அப்படின்னு சொல்லி கனவு கொண்டாங்க. இன்னைக்கு அதையுமே தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு. அமைச்சர் பொறுப்பு இருந்தாவது அவருக்கு அரசு பதவிகள் அப்படின்ற பேர்ல மிகப்பெரிய பணிகள் இருக்கும். இப்ப அந்த பதவி இல்லாதனால பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எம்எல்ஏவாக மட்டும் இருப்பதனால பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலாக மக்கள் மன்றத்துல அவர் அதிகமாக செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது வந்துருச்சு. அது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்க தான் போகுது. ஏன்னா பிஜேபியுமே கொங்கு மண்டலத்தை நம்பி தான் அதிமுக கூட இருக்கிறாங்க. இன்னைக்கு நாலு எம்எல்ஏக்கள் வந்து பிஜேபிக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அதுல இரண்டு எம்எல்ஏக்கள் கொங்கு மண்டலத்திலிருந்து மட்டும் வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த முறை அண்ணாமலை உட்பட பல்வேறு நபர்கள் கொங்கு மண்டலத்தை குறிவைக்கிறதுனால அப்ப இந்த முறை கொங்கு மண்டலத்துல நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, senthil balaji இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு பாதிப்பு வரும் அப்படின்றது தான் பிஜேபி நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்னைக்கு அறுபது சீட்டுக்கு மேல அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா அதுல நாற்பது சீட்டு இந்த கொங்கு மண்டலத்துல இருந்து மட்டும்தான் வந்திருக்கு. அப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் இருநூறுக்கும் மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கால்குலேட் பண்ணுவதற்கு மெயினான காரணம், அதற்கு தடையாக ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னா அதற்கு மெயினான காரணமாக இருப்பது மேற்கு மண்டலம் தான். அந்த மேற்கு மண்டலத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளை திமுக இழந்திருக்கு. அப்ப அந்த ஐம்பத்தேழு தொகுதியில இந்த முறை ஒரு நாற்பத்தஞ்சோ ஐம்பது தொகுதியை திமுக வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா பதினேழு சீட்ல இருந்து பதினஞ்சு சீட்டு அதிமுக சுருங்கி போயிரும். அப்போ கண்டிப்பாக இருநூறு சீட்டுக்கு மேல் வெற்றி அப்படின்றத சாத்தியப்படுத்துவதற்கு மெயினாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் இந்த மேற்கு மண்டலம் தான். அதனால தான் இந்த மேற்கு மண்டலத்தை பிஜேபியும் அதிமுகவும் அவ்வளவு லேசாக விட்டு கொடுத்துறாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியை ஏதாவது ஒரு வகையில் முடக்கி விடக்கூடிய வேளையில் டெல்லி பாஜக தலைமை ஈடுபட தான் போறாங்க. ஆனாலும் எப்படி இடி எதிர்த்து senthil balaji அவர்கள் வெற்றி கண்டாரோ அதே போலவே அவர்கள் கொடுக்கக்கூடிய எத்தகைய அழுத்தமாக இருந்தாலும் அதனையும் தீர்க்கமாக எதிர்கொண்டு திமுகவை இருநூறு பிளஸ் தொகுதியில வெற்றி பெற வைப்பதற்கு முன்னோட்டமாக மேற்கு மண்டலத்தை கண்டிப்பாக மிகப்பெரிய திமுக கோட்டையாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதத்தை இந்த முப்பெரும் விழாவில் senthil balaji அவர்கள் எடுத்திருக்கிறாரு. அதனாலதான் அதிமுகவும் பிஜேபியும் இன்னைக்கு மீட்டிங் போட்ட ஒரே நாள்ல ஒரு மணி நேரத்திலேயே கதறல்களை தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மை. நன்றி.